الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي وارزقنا زيارته قبل قبض الروح والخروج. صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج. ربي ارحمهما كما ربياني صغيرا. اللهم احينا مع رضاك وحبك يا الله. اللهم احينا مع رضاك وحبك يا الله. اللهم أمتنا مع رضاك وحبك يا الله. اللهم أمتنا مع رضاك وحبك يا الله. اللهم إنا نعوذ بك من الكفر والفقر وعذاب القبر برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, பேரருளாளனுக்கெல்லாம் அருளாளனே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள், வார்த்தெடுத்த உஸ்தாதுமார்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகள் செய்த எல்லா விதமான சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மனிதர்கள் ரப்பே, பாவம் செய்யும் இயல்பையுடைய ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நீ அர்ஹமுர் ராஹிமின் ரப்பே, ரப்பே பேரருளாளனுக்கெல்லாம் அருளாளனே ரப்பே, மன்னிக்கும் தன்மை உடையவன் ரப்பே, எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்தருள் புரிவாயா. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யார் யாரெல்லாம் கபருக்கு சென்றிருக்கின்றார்களோ ரஹ்மானே, அவருடைய கேள்வி கணக்கை இலகுவாக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவருடைய கபரை நீ விசாலமானதாக ஆக்கியருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவருடைய கபரை நீ ஒளிமயமிக்கதாக ஆக்கியருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்களும் ஒரு நாள் அந்த கபருக்கு வர இருக்கின்றோம் ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்களால் அந்த அதாபை தாங்க முடியாது ரப்பே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சு ரப்பே எங்களுடைய கபரையெல்லாம் விசாலமானதாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் ஒரு சிறு நெருப்பை கூட தாங்க இயலாத எங்கள் உடம்பு ரப்பே, நாளைக்கு மறுமையில எப்படி ரப்பே அந்த நரகத்தினுடைய நெருப்பை தாங்கும் ரப்பே ரஹ்மானே. யா அல்லாஹ், நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கனவிலும் நினைவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு முறையாவது காணக்கூடிய நசீபை எங்களுக்கு தந்துரு ரப்பே. ரப்பே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கலைன்னா எங்களோட ரொம்ப மோசமான மூதேவியான நபர்கள் யாரும் இருக்க முடியாது ரப்பே. ஒரு தடவையாச்சும் காமிச்சிடு ரப்பே ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், வட்டி போன்ற மோசமான விஷயங்களை விட்டும் பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஹஜ் செய்யக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய வீட்டாகிய கஅபத்துல்லாவை தவாப் செய்யக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக மதீனாவிற்கு சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மக்பராவுக்கு முண்டு நின்று யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய நசீபை தந்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், அதிக அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத்தை கூறக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் கேட்க தெரியாதவர்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் கேட்க தெரியாதவர்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நான் நீ கொடுக்க தெரிஞ்சவன் ரப்பே. எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசா கியாமத் நாள் வரை நீடோண்டி நடக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவிலிருந்து ஏராளமான சாலிஹான மாணவர்கள் வெளியேறக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவினுடைய ரிசுக்கை நீ அதிகப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவுடைய பொருளாதாரத்தை நீ அதிகப்படுத்துவாயாக. எல்லா விதமான பலா முசீபத்துகளை விட்டும் இந்த மதரசாவையும் இந்த மாணவர்களையும் இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் தந்தருள் பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த துவாக்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரட்டினாலும் சஹாபாக்கள் தாபிஈன்கள் குறிப்பாக உன்னுடைய மேலான கிருபையால் இந்த துவாக்களை அங்கீகரித்துக் கொள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.